வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். ஜூலை 15, 2024 முதல் ஜூலை 21, 2024 வரை உள்ள கடகராசி கிரக வார ராசி பலன். இந்த வாரம் கடகராசி மக்கள் தாங்கள் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்வாக இருப்பதை உணர்வீர்கள். இத்தகைய சூழ்நிலையில் சிறிது ஓய்வு மற்றும் சத்தான உணவை நீங்கள் எடுத்துக்கொள்வதன் மூலம் உங்கள் ஆற்றல் அளவை உங்களால் உயர்த்தவும் அதை மேம்படுத்த முடியும். இதனால் தங்களுடைய மனமும் தேகமும் நன்கு ஆரோக்கியமாக இருக்கும். காரணம், இவ்வாறு செய்வதன் மூலம் உங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லதாக இருக்கும். கடகராசியை பொறுத்து குரு பகவான் 11வது வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் நீங்கள் உங்களின் நிதி வாழ்க்கையில் நல்லதொரு அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள் என்று நம்பலாம். ஆகையால் இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் முதலீடு செய்ய விரும்பினால் முதலில் முதலீடு செய்யும் நிறுவனத்தின் நிதி பரிவர்த்தனை சார்ந்த உண்மைகளை மதிப்பீடு செய்த பின்னர் முதலீடு செய்யுங்கள். உங்களால் அது முடியவில்லை என்றால் அது சார்ந்த நிபுணரிடம் கலந்து ஆலோசனை செய்து முதலீடு செய்யுங்கள். இல்லை என்றால் உங்களுடைய பணம் மற்றவரிடம் சிக்கிக்கொள்ளும் சூழல் இருக்கிறது அல்லது நஷ்டமடையும் சூழலும் இருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். மற்றும் உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கும் எந்த முக்கிய முடிவுகளிலும் உங்கள் குடும்பத்தினரின் ஆதரவை பெற முடியாமல் போகும் சூழலும் இதில் உருவாகி உங்களை சிரமத்திற்கு உள்ளாக்கும். ஆகையால் இதன் மூலம் நீங்கள் மிகவும் தனிமையாக இருப்பதாக உணர்வீர்கள். இந்த நேரத்தில் மேலும் உங்களின் குடும்ப உறவுகளிடமிருந்து வெகு தூரம் விலகிச் செல்ல வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் வரலாம். அதற்கு இடம் தராதீர்கள். அது உங்களுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்கும் என்பதை மறுப்பதற்கில்லை. இந்த வாரம் கடகராசி மக்கள் தங்களின் வாழ்க்கைக்கு தேவையான மேம்பாடுகளை செய்யும் பொழுது உங்கள் திட்டங்களையும் கொள்கைகளையும் நீங்கள் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு திருத்த வேண்டி இருக்கிறது என்பதை உணர வேண்டும். அதனால் இந்த நேரத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு ஏற்ப பலன்களும் அது சார்ந்த லாபங்களும் அமைந்து உங்களை மேம்பட செய்யும் உங்கள் வாழ்க்கையில். இருப்பினும் உங்கள் எதிர்பார்ப்புக்கு தகுந்த வகையில் இல்லாமல் இருப்பதால் சில நேரங்களில் திருப்தி அடையாமல் இருப்பீர்கள். இந்த வாரம் கடகராசி மாணவர்கள் தங்கள் ஆசிரியர்களின் அறிவையும் அவரின் ஆதரவையும் பயன்படுத்திக் கொள்வது மிகவும் நல்ல தருணமாக இருக்கும். அது உங்களுக்கு நல்லதொரு பலனை கொண்டு வந்து சேர்க்கும்.
எனவே உங்கள் ஆசிரியரின் உதவியையும் அவரின் ஒத்துழைப்பையும் பெற எக்காரணம் கொண்டும் தயங்காதீர்கள். இந்த நேரத்தில் அவர்களின் மேம்பட்ட அறிவும் அனுபவமும் மட்டுமே உங்களின் தலைப்புகளை புரிந்து கொள்ளவும் உங்கள் பாடங்களை நீங்கள் அலசி ஆராய்ந்து படித்து மனதில் தக்க வைக்கவும் உங்களுக்கு உதவும் என்பதை அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். நீங்கள் நன்றாக செயல்படக்கூடிய தன்மை இருக்கிறது. இதனால் வரவிருக்கும் காலங்களில் உங்கள் தேர்வுகளில் உங்களால் சிறப்பாக செயல்பட இது உதவும். கடகராசி மக்களுக்கு ஆலோசனை என்பது உங்களின் செயல்களில் எதிலும் அலட்சியம் மற்றும் அகங்காரம் இல்லாமல் வாழ்வது இந்த வாரத்திற்கு உங்களுக்கு நன்மையை தரும். முடிந்தால் திங்கட்கிழமைகளில் பார்வதியுடன் சேர்ந்திருக்கும் சிவபெருமான சிவபார்வதி தம்பதியரை ஒரு சேர வழிபடுவது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஆக இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வரனை பெற்று சர்வகாரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.